ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உள்ள சமுதாயம் முதியோர்களை மதிப்பதே இல்லை. தன் பெற்ற தாயின் தகப்பனையும் விரட்டி விடுகிற அல்லது முதியோர் இல்லத்திலே சேர்த்து அவர்களை பராமரிக்கிற அநேக பிள்ளைகள் இருக்கிறாங்க. தன்னோடு கூட வைத்து அவர்களை பராமரிப்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. எனவே தான் தாவீது இப்படியாக ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவர் சமூகத்தில் வைக்கிறாரு. சங்கீதம் 71:9, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று சொல்லி. பாருங்க, முதிர் வயதில் என்னை கைவிடாமல் இருங்க, என் பலன் ஒடுங்கும் பொழுது என்னை தள்ளாமல் இருங்க என்கிற ஒரு நல்ல விண்ணப்பத்தை தாவீது தேவ சமூகத்தில் வைக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லாருக்கும் ஒரு முதுமை நிச்சயமாக வரும். ஆனால் இன்றைக்கு அந்த முதிர் வயதில் உள்ள பெற்றோர்களை உதாசீனம் பண்ணுறது, அவர்களை என்னால் கவனிக்க முடியாது, எங்கேயாவது கொண்டு விட்டுருவோம், அவங்க எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருப்பாங்க, இதனால் என் பணி முடங்கி போய்விடும், அல்லது எனக்கு ஒரு அவங்கள அவமானமாக இருக்கும் இவங்களை பராமரிக்கிறது, இவங்க சரியாக செயல்பட மாட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி தன் பெற்றோர்களை புறக்கணிக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறது என்னவென்றால், உங்களுக்கும் அப்படிப்பட்ட முதிர் வயது நிச்சயமாக வரும். இன்றைக்கு பெற்றோர்களை, முதிர் வயதான பெற்றோர்களை தள்ளிவிடுகிற உங்களுக்கும் நிச்சயமாக ஒரு முதுமை வரும். அப்பொழுது உங்களுடைய பிள்ளைகள் உங்களை தள்ளிவிடுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒன்று செய்யலாம், ஆண்ட சமூகத்தில் தாவீதை போல நீங்கள் மன்றாட வேண்டும். ஆண்டவரே, முதிர் வயதில் என பலன் குன்றி போகும் பொழுது என்னை கைவிடாது இரும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நீங்களும் நானும் மன்றாடும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு பலனை தருவார். முதிர் வயதில் இருந்த போது மோசேயுடைய பலன் குன்றி போகவே இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பலனையும் கிருபையும் தயவையும் ஆண்டவர் சமூகத்தில் நிச்சயமாக வேண்டலாம். ஆண்டவரே, முதிர் வயதில் என்னை தள்ளி விட்டுறாதீங்க, என்னை பலன் ஒடுங்கும் பொழுது என்னை கைவிட்டுறாதீங்க, என் கூட இருங்க, என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, என்னை பலப்படுத்துங்க என்று சொல்லி கேட்கலாம். இந்த காலை வேளை கேட்பீங்களா? நீங்கள் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, முதிர் வயது ஆன போது பிள்ளைகள்னால பெற்றோர்கள் புறக்கணிக்கப்படுகிற சூழ்நிலை உண்டாகிறதை நாங்கள் கவனிக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஒருவருக்கும் வரக்கூடாது. என் தேவன் முதிர் வயதிலும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீ கரம் பிடித்து பலப்படுத்தி ஸ்திரப்படுத்த வேண்டும் என்பதற்காக செபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.